அப்போ வந்து இன்றைக்கு மரக்கறி சமையல் வந்து நாங்கள் சமைக்க போகிறோம். முட்டை கோவால் அதிகமாக ஒரு கட்டு கட்டா முறிச்செடுக்கிறோம். அப்படியே அப்படி முழுசா காய்ச்சல் வந்து ராச்சி துண்டு மாதிரி இருக்கும் பாக்க.
இப்படி இப்படித்தான் போடுவோம். பூசணிக்காயை நல்லா வடிவா வெட்டி.
ம் கறிமிளகாய் என்ன வெட்டுறாங்க. முட்டைக்கோவா முட்டைக்கோவா வந்து கறி காய்ச்சி வச்சு.
ம்
வாழைக்காய் சம்பல் முதலாவது.
அனைவருக்கும் வணக்கம், நான் விதுஷன்.
நம்பிக்கை.
அம்மம்மா
ஓகே, இன்றைய தினம் நாங்கள் எங்க நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா சொன்னா வழமை போல வந்துட்டு எங்களுடைய வீட்டு குரடோலுக்கு இருக்க வேணுமா, ஏன் நம்ம அதில் இருக்கிறோம்?
ஆ சமைக்க போகிறோம்.
ஆ இன்றைக்கு வந்துட்டு ஞாயிற்றுக்கிழமை தானே. ஞாயிறு வெள்ளி என்று சொன்னாலே வீட்டை வந்துட்டு மரக்கறி தான். அதுமே வந்து வியாழக்கிழமை வந்துட்டு மரக்கறி தான் அம்மா சமைச்சு சாப்பிட்றது என்ன.
இது என்ன சாமான்?
ம்
இது சாமான் இப்போ இருக்குன்னு நாங்கள் சொல்லுவோம் எல்லாத்தையும் இருக்கா.
ம்
அப்போ வந்து இன்றைக்கு மரக்கறி சமையல் வந்து நாங்கள் சமைக்க போகிறோம். அதாவது மரக்கறி சாப்பாடு தான் வந்து இன்றைக்கு இந்த வீட்டை வந்துட்டு இருக்க போது வாழை இலையில வேறு லெவலில் வந்து நானும் தம்பியும் சாப்பிடுவோம். கடைசியில் பேரும் இன்றைக்கு வேறு லெவலில் வித்தியாசமாக நம்ம ஒரு சமையல் செய்ய போறீங்களா? நம்ம மரக்கறி சமையல் அம்மா பிடிக்கும் தானே. அது மட்டும் கேஸ்ல இல்லாம அடுப்புலேயே வந்து இல்லாம சமைக்க போறீங்க என்ன?
ம்
கேஸ் எங்கே அம்மா?
காசு முடிஞ்சு
கேஸ் வந்து கனகாலம் மாதிரி முடிஞ்சு போடுது. அப்ப நம்ம அடிக்கணும்னு சொன்னா ஒரு தொடர்ந்து ஒரு அஞ்சு நாள் வேலையை போகணும் என்ன. அப்போ அதால வந்துட்டு கேஸை வச்சுக்கிட்டு இப்போ நாங்கள் அடுப்புல வந்து சமைக்க போகிறோம். உங்களுக்கு வந்து வேறு லெவலில் வந்து அம்மா சமைக்க போகிறோம். ஞாயிற்றுக்கிழமைன்னு சொன்னாலே மரக்கறி சமையல்னு சொன்னாலே அம்மா வித்தியாசமாக வந்து தான் சமைப்பா. அதே மாதிரி இன்றைக்குமே வந்துட்டு சமைக்க போறா. தொடர்ச்சி அந்த வீடியோ பாருங்க. வீடியோ போறதுக்கு முன்னாடி சேனலுக்காரன் ஃபர்ஸ்ட் டைம் பாருங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதிலே பெல் பண்ணணும்னு சொன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். இப்போ நாங்கள் ஓகே அப்படி கேட்க வந்து இப்போ நாங்கள் தேவை என்னென்ன எடுத்து வச்சுக்கோம்னு சொல்லி பார்ப்போம். ஞாயிற்றுக்கிழமை சமையலுக்கு வந்துட்டு என்னென்ன மரக்கறி நாங்கள் எடுத்து வச்சுக்கோம்னு சொல்லி காட்டுறோம்.
இல்லை, நாங்கள் கணக்க மிரக்கறிகள் காய்ச்ச இல்லை.
என்ன கொண்டு வந்து காட்டு. ம் இங்கே பாருங்க எத்தனை கறி மிளகாய்.
இது மிளகாய், கறி மிளகாய், தக்காளி பழம் போட்டு குழம்பு, வேப்பூசணிக்காய்.
ம் ம் இன்னைக்கு ஒரு குழம்பு.
ம் மற்றது இது சம்பல்,
ஆ இது பொரிக்கிறாங்க.
சம்பல்.
ஆ வாழைக்காய் சம்பல்.
இது
வாழைக்காய் சம்பல்.
ஓகே, இங்கே இதுதான் வந்துட்டு முட்டைக்கோபா. இதுக்கு வந்து முட்டைக்கோவா உண்மையாக கனகாலமாக வந்துட்டு எங்கண்ட இடத்துல இதை பார்த்தா ரச்சி மாதிரி இருக்கு.
இதுக்கு என்ன பேர் தெரியும்? முட்டை கோவான்னு சொல்றது மற்றது
எது இதுதான் முட்டைக்கோவா?
முட்டை கோவா?
இல்லை, இது அந்த காலிஃப்ளவர்.
ஐயோ
இல்லை இல்லை, இதுதான் நாங்கள் முட்டைக்கோவான்னு சொல்றோம்.
இல்லை, இதான் முட்டை கோவான்னு
அம்மா, அது இங்கிலீஷ்ல சொல்றது காலிஃப்ளவர்.
எனக்கு தெரியாது, தம்பி தான் படிக்காம போட கொஞ்சம் நம்ம இதுக்கு இது நிற்கிறேன்.
காலிஃப்ளவர்.
அது அவ்வளோ ஓடணும்.
அவன் இது நிற்கிறேன் தத்து படி
தக்காட்டி இல்லை நீங்கள்.
இங்கே உண்மைக்குமே.
இதை அம்மா இப்போ என்ன கேட்குறான்னு சொல்லி சொன்னா, தனக்கு இதை மஞ்சள் எல்லாம் போட்டு உப்பெல்லாம் போட்டு கழுவி
ம் ம்
ஆ
பொரிச்சு போட்டு
ம்
ஆ
குழம்பு வச்சு தரட்டாங்க.
நான் வச்சு கொடுங்க அப்படி. இதை கொஞ்சம் என்ன விலை?
இது விலை என்ன ரூபாகும்? நானூற்றி ஐம்பது ரூபா.
ஐயோ
ஓ
இவ்வளோ
இவ்வளவு இது என்ன என்ன
உண்மைதான்.
சின்ன நாக்கான இப்படி இப்படி போடணும்.
சொல்றீங்க? முட்டை கோவான்றதுனேம்மா. ஆமா கோவா இருக்குல்ல, கோவா கோவால நிலையோட இருக்கிறது அதே முட்டை கோவா.
ம் ம்
இது முட்டை, இதைத்தானே நாங்க முட்டை கோவான்னு சொல்றது.
அதுவான் அது முட்டை போவான்னு சொல்கிறேன். டெய்லி கொடுங்க.
ஆ அதே
தான் கடைசியில் முட்டை.
சரி. உண்மை வந்து இது வந்து நிறைய காலத்துக்கு அப்புறம் வந்து எங்களுக்கு கிடைச்சிருக்கு கையில். இதை வந்து நாங்கள் வித்தியாசமாக சமைக்க போகிறோம் பாருங்க. இப்போ இதை வந்து கறி வைக்க போறீங்களோ இல்லாட்டி வரையுதுமாம்மா?
எட்டு நாள் பார்த்தேன் நான்.
இல்லை, கறி திருட்டான்.
ஆ கறி வைக்க
ஆ ஓகே. இதை வந்துட்டு கறி வைக்க போகிறோம் அப்படி சொல்லி பார்த்து கொண்டு அம்மாக்களை வந்து வெட்ட போயிடும். அதை நாங்கள் உங்களுக்கு காட்டுறோம் என்ன.
இது என்னத்துல வெட்டி போடுறோம்? உப்பு போட்டு தண்ணி வைக்க தான் இந்த வெட்டி வைக்கலாம்.
ம் ஆ இதுக்கு ஒரு இது நிற்கிறேன் பூச்சிகள்.
அதான் அதுக்காண்டித்தான்
அது எடுக்க
அதுக்கான பூச்சிகள் வந்து இருக்கிறதானே இப்போ.
அதுதான் உப்பு போடணும்.
ம் ம்
அப்படியே வாஷ் பண்ணணும்.
அது நல்ல வடிவா எல்லாம் நாங்கள் போடுவோம்.
நல்ல வடிவாத இங்கே ராய்ச்சிக்கு அந்த அப்படி முழுசா காய்ச்சலுக்கு வந்து ராய்ச்சி துண்டு மாதிரி இருக்கும் பாக்க என்ன.
இப்படி இப்படி தான் போடுவோம்.
இதை வந்துட்டு அப்படியே மஞ்சள் மாதிரி எல்லாம் துவச்சி போட்டு பொரிச்சு சாப்பிட்றது சில பேர்.
ம் மஞ்சள் சோளம்மா எல்லாம் போட்டு தந்துடுறோம்.
ம் ம் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் என்ன. அப்போ இன்றைக்கு பாருங்க, ஒரு ரூபாய் பூசணிக்காய் வந்து நம்ம கறி காய்ச்சோ வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்க. இனிப்பும் கலந்து வேறு லெவலில் இருக்கும்.
அது கரை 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 செய்யணும்.
மரக்கறிக்கு அது புட்டோட இன்னும் இரவுல புட்டோட சாப்பிட வந்து இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும் என்ன.
ம்
பருப்பு காய விடுங்க.
பருப்பு வெள்ளைக்கறி என்னடா சரி தெரியுமா?
பருப்பு வெள்ளைச்சோறு காய்ச்ச வேணாம் நம்ம. வெள்ளைச்சோறு அம்மா காய்ச்ச மாட்டா.
எனக்கு விளங்குது அதுவா?
அதுதான்
அப்ப என்ன நான் வாழையில சாப்பிட வர மாட்டேன்.
எங்க
குத்தரிசி
குத்தரிசியா?
ம் குத்தரிசி உடம்பு நல்லா.
ஆ
சரி, இதை நாங்கள் வெட்டு வந்தோண்ணே.
ஓ இந்த மரக்கறியில் நாங்கள் வெட்டி கொண்டிருக்கேன் காட்டுறோம் என்ன. சரி அம்மா, இப்போ நீங்கள் மரக்கறி எல்லாத்தையும் மட்டும் போறீங்க என்ன.
ஓ
பூசணிக்காய் வந்துட்டு அம்மா வெட்டுற பாருங்க.
நான் பட்ட போகிறேன்.
எனக்கு மேரிகோல்டு
உதப்பட்டுங்க. ஆமாம், இது ஏன் உப்பு தண்ணியில் போடுறது?
உப்பு தண்ணியும் அதுக்கு எதுவும் ஒரு சின்ன புழுக்கள் எதுவும் இருக்குங்க போகுங்க.
அந்த கருப்பு கருப்பாக கிடக்குது.
ஆ ஆ
அதை விட்டுட்டா உப்புக்கு உப்பு தண்ணிக்கு நல்லா போட்டு எடுக்கலாம்.
ஆ ஆ ஆனால் அம்மா உங்களுக்கு ஆரம்பத்தில் நாங்கள் சலத்தில் இருந்த புதுசில் இருக்க இருந்த குரல் இப்போ இல்லையல்லோ?
இப்போ கொஞ்சம் படி வாழ்ந்துருக்கிறார்.
இல்லைடா, கொஞ்சம் முதல் சத்தமாக இருந்தே இப்போ சத்தம் குறைஞ்சிட்டு.
பச்சை சாச்சிரங்க.
சார்ஜ் வாங்குது நான் அடிக்கடி.
வயசு குறைய குறைய என்னன்னு சொல்றது, இப்பதான் இருபத்தி மூணு வயசு,
அப்படித்தானே
ஆ
கொஞ்சம் குறைந்து கொண்டான வரும்.
ம் இப்போ அவங்க அம்மா வந்துட்டு இப்போ துபாய் பூசணிக்காய் வெட்டுறா. மற்ற பூசணிக்காய் இல்லையா முண்டைக்கு?
அது வெள்ளைக்கறி தான் வைக்கிறேன்.
இதுலதான் இது செய்யற பகுடா.
ஆ இது பாருங்க, இந்த முட்டை
என்ன நம்ம இது செய்யலாம் இல்ல பகுடா?
ம்
கோவா பாருங்க.
இப்போ கொஞ்சத்தை தாங்க, நான் பகுடா செய்ய போறோம்.
இப்படி போடட்ட.
ஓ இப்படியே பூ பூவாக போடும், நல்லா இருக்கும்.
முட்டைக்கோலாசில் பகுடா செய்யலாம்.
நீ மஞ்சள் போட்டு அவிச்சு போட்டு சாதவா?
ஏ ஆ
இங்கே இதில் வாரது வளமை தான்.
அவருக்கு தெரியுது தானே தெரியாம.
புதுமை.
இவங்க முட்டை கோவா எல்லாத்தையும் ஒவ்வொரு கட்டு கட்டாக முறிச்செடுக்கிறோம். அப்படியே இதை வந்து ஒரு குழம்பு மாதிரி வைக்க ஒரு ரச்சி கறி மாதிரி இருக்குமே அப்பா மேலால என்ன. இந்த மூளை பொரியல் இருக்குல்ல, அது மாதிரி இருக்கும் தெரியும்.
ம் ம்
ம்
மூளை பொரியல் மாதிரி தான் இருக்கும் இந்த சாப்பிட இல்லைங்க.
இது மட்டும் லீஸ்ட் மாதிரி கிடக்கு.
மூளை பொரியல்.
ம் இது கோவாண்ட பூ தானே?
உங்களுக்கு
ம்
கோவாண்ட பூ தானே?
போகமாட்டேன் பார்க்குறேன்.
அப்படித்தான் நான் நினைக்கிறேன்.
பூ
இந்த விலை என்ன கால் கிலோ நானூற்றி ஐம்பது ரூபா.
அதுதான் உண்மை நானூற்றம்பது ரூபா. சரி, இது கூடுதலாக குழம்புளியில் தான்
ம்
என்ன இருநூறு ரூபா போட்டு அரைச்சி வாங்கி வச்சிருக்கேன்.
இருக்கிறது.
இல்லை ஞாயிற்றுக்கிழமை
ரைட், இந்த பூசணிக்காய் அதே மாதிரி நல்லா வெட்டுறா பாருங்க. அம்மா புலாங்க அம்மா அப்படி இருக்கும். சில பேர் தோலோட போடுறதல்லோ.
அது கோயில்ல
ஓ
ஏ நாங்கள் போட்டு காட்டினா சரியா உண்டு இல்லை, அது மெத்த பூசணி
எல்லா கோயிலையும் சரியா அவசரத்துக்கு ரெண்டு ரூபா பூசணிக்காய் போடாம காய்ச்சிட்டு
ம் துவா பூசணிக்காய் மெட்ட பூசணிக்காடா? இதுக்கு தான் சொல்கிறேன் கொஞ்சம் படிக்கணும் பத்தி.
அதான்
தண்ணி
அதுக்கு தோலோட போட்டாலும் அவனா கால்சியம் மேம் கூட இருக்காங்க, கால்சியம் தோலில்.
இந்த கொஞ்சத்தை வைங்க, நான் நாங்க பகோடா செஞ்சு சாப்பிடுவோம்.
வேணாம் மாமா, நீங்கள் சமைங்க அவனுக்கு சார்.
பெருசு விட கொஞ்சம் வேகமாக்குமா
ம் நீங்கள் மழை வேண்டு வெட்டுங்க பா, வேணும் கொஞ்சம் மாவில் வெட்டுற மேற்கல.
வாங்க, நான் வீட்டுக்கு போகிறோம்.
நீ முடிக்க மாட்டான் நீங்களா?
சின்ன கையால விழுதுங்க.
மரக்கறி சமையல் சண்டே.
இதே எங்களுக்கு காலம் எப்படி நடக்குமோன்னு தெரியாது. கல்யாணம்.
ஆமாம், கூட்டிட்டு எங்களுக்கு எங்களுக்கு நிறைய சமைக்கணும்னா என்ன
ஒரு நாள் கூட
ம்
என்னண்ணே அம்மா, நிறைய சமைக்கணும்னா ஆசை, கணக்கை சமைச்சு கணக்கோட சாப்பிடணும்னு.
சாப்பிடுவோம் சாப்பிடு.
ஆனால் எங்களோட கொஞ்சம் தான் நாங்கள் சமைக்கிறது. நல்ல மனசு விடாக்க எனக்கு.
எங்களுக்கு இளவின மனசு
ம் ரைட், இதை நான் நல்லபடியாக வெட்டுவோம் என்ன
ம்
எப்படின்னா
அவிக்கணுமா?
ஒரு அந்த சுடு தண்ணியில் தாண்டினா தான் அந்த கிருமி எல்லாம் அதில் இருந்தால் போயிடும்.
ஓ அதுக்கு போடணும். என்ன
வெட்டுங்க அம்மா.
இந்த கேஸும் இல்லை, சமைச்சு முடிய மூன்று மணியா.
சரி, அம்மா இந்த அடுப்புண்ண தான் போல சமைப்பா. அதான் இப்போ ஒன்பது மணிக்கு சமைய தொடங்க.
எங்களோட டீச்சர் சொன்னவா, முதல் படிப்பிச்ச டீச்சர், இது கூட இருக்குல்ல அந்த சின்ன சின்ன நங்க அந்த கொட்டை, அதுக்கு உள்ள ஒரு கச்சா மாதிரி சின்ன முத்து இருக்கும், அது சாப்பிடலாமா?
ம் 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 எந்திரிச்சு சொன்னோம்.
என்னதுக்கு
அது முதல் படிச்ச டீச்சர் எங்க
அவன் என்ன தெரியும்?
இங்க
கட்டி சாப்பிட அட பூஜானி.
இதுக்குதான் பூசணி விதை,
அம்மா கதைங்கோனம்மா.
பூசணி விதை தான் சொல்கிறோம்.
அம்மா கோவம் உறவுகளோட இப்போ ஏன் கதைக்க மாட்டீங்களா?
இல்லை, எங்களோட ஒருத்தரும் போவோம் இல்லை, நாங்களும் ஒருத்தரோடும் போவோம் இல்லை, எல்லாரோடும் நேசம்.
சரி கதைங்க. இங்கே பாருங்க, பூசணிக்காய் வந்துட்டு.
நாங்கள் இந்த பிளாக்கில் இருக்கிறோம், வெட்டுற
ம்
இந்த இடவ பூசணிக்காயை
பிளாக்கில்.
ம்
நல்லா வடிவாக வெட்டி வெந்தயம்
ம் ம்
இந்த முத்தை தந்தா
வெங்காயம் எல்லாம் போட்டு
ம் ம்
மாமி என்ன சாப்பிட
பொரிச்சு குழம்பு வைக்கிறது நல்லா இருக்கும். முள்ளி எல்லாம் குத்தி போட்டு என்ன. ம்
ம் அம்மா முட்டைக்கோ என்னமே வெட்டுறான்னு வேணுமா? பதியல முன்ன முட்டைக்கோ வெட்டுறான்னு.
ஒரு நாளைக்கு வெள்ளிக்கிழமையில மரக்கறி முட்டை வாங்க.
அம்மா மேலே பூசணிக்காய் பட்டி போட்டு
நான் அந்த பூவுக்கு இந்த வீடியோ.
ஆ இப்போ முதல் ஓரளவு இப்போ கூடன்றாங்க.
ஓ நேற்று நாங்கள் தான் காப்பிடுவாங்க.
ஓகே. இந்த இப்போ அம்மா இது துவா பூசணிக்காயும் மற்றது கறிமிளகாய் குழம்பு,
தக்காளி பழம் இந்த எப்படி கல்யாணம்
தக்காளி பழமா
நான் பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை பள்ளிக்கூடம் இல்லை, திங்கட்கிழமை செவ்வாய்க்கிழமை
நல்லா இருக்கும்.
ஒரே ஏக்கம்.
சரி இல்லையம்மா, அவருடைய தலைமுடி வெட்ட போக போறேன் நான்.
எழுதி தண்ணி
சரி ஓகே. இப்போ நாங்கள் கறி மிளகாய் கதைக்க போகிறோம்.
இந்த வாழைக்காயை நான் என்ன செய்ய போறேன்னு சொன்னால் சமைச்சு நல்லா வடிவா தணல் விழுந்து வர அப்படியே புதைச்சி போட்டு அடுப்புக்கு அதெல்லாம் நல்லா வடிவாக வெந்து அவிஞ்சு வர உரிச்சு வெங்காயம் பச்சை மிளகாய் தேசிக்காய் புளி உப்பு எல்லாம் போட்டு
அங்க ம் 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 மிளகாய் போட்டுப்போம்.
ஏன் அவிச்சு போட்டு சம்பல் வைக்கலாம்.
அது ஒரு மாதிரி இருக்கும். வாழைக்காய் சுட்டது கால் கிலோ நூற்றி இருபது ரூபா.
இப்போ வேணாம். கறி மிளகாய் என்ன விலை? கால் கிலோ கால் கிலோ நூற்றி இருபது ரூபா.
ம்
ஆமாம், நான் நினைக்கிறேன்னா அந்த லுவா பூசணிக்காய் கறி மிளகாய் போட்டு வைக்கலாம் போட நல்லா இருக்கும்.
அப்படி இருக்கிறது.
ஆமா, எனக்கு பிடிச்ச சோயா மீட்டு காய்ச்சது.
எனக்கு உங்களுக்கு பிடிச்ச செய்யுங்க.
அப்படி ஒவ்வொருத்தருக்கும் பிடிச்ச கறியல் காய்ச்சி கொண்டு இருக்கீங்களா?
அதுதான் காய்ச்சியில் மூத்த பிள்ளைய பிடிச்சாங்க சமைக்கும் முண்டைக்கு.
அப்போ நெடுவா பூசணிக்காய் கிளம்பலாம்.
ஓ நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் சமைக்கிற நீங்கள் இல்லை.
ஓ நல்லா இருக்கு.
தக்காளி பச்சை கேட்டு
ம்
ஓ
அதான்
தக்காளி பழம் சோஸ் செய்வோம் இரவு. இது கறி மிளகாய் அம்மா என்ன வெட்டுறாங்க.
உருளைக்கிழங்கு பிடிக்கல.
இது வெட்டினா தான் நல்ல நீள மாதிரி கெடுத்து சாப்பிட அந்த மாதிரி இருக்கு.
ம் மணியாக இருக்கு.
பொரிஞ்சு வர
புட்டுக்கன் மணியாக இருக்கு. மணி புட்டு சமைக்கலாம் போல. சோறு காய்ச்சியாச்சோ? காய்ச்சியாச்சோ புட்டுமா?
அதுக்கப்புறம்
ஆமாம், வேற லெவல.
ம்
ஆ
இன்னைக்கு என்ன சோறு,
நாங்க தலைமுடி வெட்ட போறோம்.
மரக்கரைக்கு ஓகே.
இன்னைக்கு என்ன சோறுன்றே இல்லை.
குத்தரிசி பாட்டும் போடுறாங்க.
அதான் இந்த புட்டுக்கள் வந்துருவாங்க.
இந்த பக்கத்துல புறம்
ம் அம்மா அந்த முட்டை கோயின்னு முட்டு வட்டி முடியல இங்க பாருங்க.
அம்மா அதை கொண்டு நட போறா. சரியோ விளங்கிட்டு நான் இப்படி வந்தேக்கு.
ஓ ஓ அது வேற ஆகுதா?
அது வேற.
சரி, இப்போ நாங்கள் எல்லாத்தையும் பட்டி போட்டு பார்ப்போம் என்ன. உங்களை பாட்டும் போடுறாங்க, எல்லாத்தையும் பட்டி எடுப்போம்.
ம்
சரியாம்மா, இப்போ எல்லாம் பட்டியாச்சுது. இங்கே பாருங்க, பருப்பை கிள்ளி காட்டுங்க அம்மா.
பருப்பு கையால் கிள்ளி கருப்பிட இருக்கிறது.
இங்கே பாருங்க, இது வந்துட்டு எல்லாம் பட்டி ஆச்சு.
இது வெங்காயம் வாழைக்காயம் சுட்டுட்டு சம்பல் உடைக்க பார்ப்போம்.
ம் வாழைக்காய் சுடக்க காட்டுறோம் பாருங்க. இங்கே பாருங்க, அந்த முட்டைக்கோவா மற்ற இங்கால கறி மிளகாய் பூசணிக்காய் எல்லாம் பட்டி ஆகி நாங்கள் சமைக்க காட்டுறோமே நம்ம.
கேட்க பார்ப்போம்.
ஓகே, நாங்கள் சமைக்க காட்டுறோம் ஒன்றானே.
ம்
ஓகேம்மா, இப்போ என்ன கறி காய்ச்சுறீங்க? ஆமாம்.
இப்போ கறி மிளகாயும் பூசணிக்காயும்
ம் இங்கே அடுப்பெல்லாம் வந்து காய்ச்சிருமே. ரூபாய் பூசணிக்காயும் கறி மிளகாயும் என்ன.
ம் தெரிய விட்டுக்கூடாது.
ம் கருவேப்பிலையும் போடுவோம். இந்த கறியை கூட்டு கறி வைக்க இல்லையோ?
எது அது வைக்கிறது?
அது எது வைக்க போறீங்க?
ஆ என்ன கூட்டுறது?
கூட்டுக்கறி என்ன வைக்க போறீங்க? நான் கூட்டு வைக்கிறேன்னு சொல்கிறேன்.
எல்லாம் காய்ச்சி காட்டுறது பாருங்க.
சரி, இது நல்லபடியாக வதங்கி கொண்டு வரட்டுமே என்ன?
ம்
நல்ல வதங்கட்டுமே. சரிம்மா, சமையல்லாம் முடிஞ்சுது. ஓகே, இப்போ சமையல்லாம் பார்த்தா தெரியும் முடிஞ்சுது என்ன.
இது சோறு.
இங்கே பாருங்க, எங்கள் சின்ன பானைக்கு வந்துட்டு ஒரு அளவாக வந்து சோறு எடுத்து வச்சுக்கோமா என்ன.
ம் இது
மாதிரி இது என்னம்மா?
ஆ கறி இங்கே பாருங்க, கறிமிளகாயும் மற்றது நம்ம இது ரூபா பூசணிக்காயும்.
கறிமிளகாயும் பூசணிக்காய் இது அந்த அம்மா கேட்டா.
ஆ இதுதான் வந்துட்டு இந்த முட்டைக்கோவா.
ம் அது ஒரு பிரட்டை.
முட்டைக்கோவா வந்து கறி காய்ச்சி வச்சுக்கிறாரு. இங்கே பாருங்க, புட்டு,
வாழைக்காய்
வாழைக்காய் சம்பல், பருப்பு வெள்ளைக்கறி, ம் புட்டு இங்கே வேறு லெவலில் வந்து சமைச்சு முடிஞ்சு.
பருப்பு வெள்ளைக்கறி, அப்பளம் மிளகாய், புட்டு.
இன்றைக்கு இன்றைய சாப்பாடு வந்து எங்களுக்கு இவ்வளவு தான். இதை வந்துட்டு கலந்து விடணுமே நம்ம அப்படி.
ம் வடிவாக்கில் போகணும்.
ம் ஏன் நம்ம பொரிச்சு போடுறது இப்படி?
அது பறிச்சு போடுற விருப்பம்.
ஓகே, இந்த வாழைக்காய் சம்பளை பாருங்க, சுட்டுட்டு செஞ்ச நீங்கள் சுட்டு தான் அம்மா செஞ்சுருக்கா, வேறு லெவலில் கிடக்குது.
ம்
என்ன போடுங்க நம்ம சாப்பாட்டை கொஞ்சமாக.
வாழைக்காய் சம்பல்.
எனக்கு சோறு.
ஃபுட்டு வேண்டாமே டெய் நாய் ரெண்டு வழி தான் புட்டு. ஏன்னா சோறு சாப்பிடல, மிளக்கறிக்கு நல்லா இருக்காது.
விசனம் சோறா விட்டோ?
எனக்கு புட்டு.
வெங்கத்தை அப்பளம்.
இது ஜப்பான், கனடா, கனடா பிரேமா அம்மா அனுப்பின அப்பளம், பெரிய அப்பளம் பார்த்தீங்க,
சோ அந்த மாதிரி சரி இல்லையா?
நல்லா கிடக்கு.
ஆ நல்ல அப்பளம். இந்த அப்பளம் தான் நல்ல அப்பளம்.
ம்
இப்போ
வினுசுக்கு என்ன போடுறோம்?
அவனுக்கு வேண்டாம் சாப்பாடு.
அவங்க புட்டு சுட்டாங்க.
ஓகே, புட்டு இல்லாமா புட்டு சொல்கிற சூடனே அம்மா.
அதான் இருக்காது.
வினுசு சோறா விட்டோ?
புட்டு புட்டு
வினுசு வினு சாப்பாடு போட்ட.
இப்போ இது போட்டாச்சே பருப்பு.
ம் சம்பல் போடுறத.
ஓ எனக்கும் போடுங்க, நல்லா இருக்கும் போடுங்க பா.
அது நல்ல சம்பல், வாழைக்காய் சம்பல்.
வேற லெவலில் கிடக்கு என்ன?
ம்
யாருக்கு சோறு அம்மாம்மா
ம்
ம் வினுசு தின்றான சம்பல்.
போடுங்க.
அம்பிந்தான்.
மீன் ஞாபகமே கிடக்கு பா.
ம்
இந்த இவக்கு என்ன கிழமை?
வா, இது எனக்கு போடுங்க, நல்லா இருக்கு.
அம்மா இந்த கடை தான் போட்டு தந்தேன்.
ம் அம்மா பிடிக்குமே எனக்கு. கனகாலம் இந்த கறி வந்து கறி மிளகாய் கறி மிளகாய் பருப்பு எல்லாத்தையும் போட்டு நாங்கள் வழியாக அதை சாப்பிடுவோம்.
எனக்கு கொஞ்சம்
கொண்டு போடுவோம்.
ஆமாம், விருசனுக்கும் போட்டு கொண்டு போ, கொண்டு போங்க வாரம்.
ம் சரி, ஓகே, நாங்கள் வழியாக சாப்பிடுவோம். அம்மா வாங்கம்மா, நீங்கள் கொண்டு நாங்கள் வந்துட்டு சாப்பிடுவோம். என்னம்மா
ம் நல்லா வரியோ?
ஒரு லெவலோடாக்க
இன்னும் வாழைக்காய் சம்பல் முதலாவது.
அதைத்தான் நான் டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறேன். பூசணிக்காய் உண்மையாக ரூபாய் பூசணிக்காய் கறி வந்து வேறு லெவலில் இருக்கும் போட்டு. என்ன அம்மா குழைச்சதான் நல்லா இருக்கும். நான் வீடியோ நான் சாப்பிட்றேன். அந்த இதே மாதிரி சாப்பிடுவேன். அந்த கோவா நல்லா இருக்கும். ரெண்டு வச்சு கிடக்கு அப்படியே மேலால் இப்படி டேஸ்ட் பண்ணுவோமே.
மேலே
ஆ
கோழி இறைச்சி கறி மாதிரி.
வாழைக்காய் சம்பல் டேஸ்ட் பண்ணலாம்.
ம், அதுங்க முன்னுக்கும் இன்னும் கத்தரிக்காயில போடணும், இன்னும் நல்லா இருக்கும்.
சுட்டுட்டோம்.
ம்,
ஆ இந்த இந்த முட்டை போன நல்லா இருக்கணும். ஆ வேறு லெவல. இங்கே இந்த லுவா பூசணிக்காய் எடுத்து முழுசா எடுத்து போட்டு அப்படி வச்சிட்டு புட்டுக்கு இப்படி ஒரு மசி மசிச்சு போட்டு மணியாக தான் இருக்குமா.
இது ஆமாம்,
ம் ம்
நல்லா கிடக்கு.
ஆ அப்போ நம்ம கடி கடிச்சு
அந்த இது நல்லா தான் கேட்கணும்.
ம்
முட்டைக்கும் அந்த முட்டையோட இருக்கும், அது கிடைக்காது அப்படி.
ம்
அப்படிதான் காய்ச்சி
இது சின்ன சின்ன நாட்டாக இருக்காங்க.
ம் பொழிஞ்சிட்டு
ஆ வாழைக்காய் சம்பல் மணியாக கிடக்க.
அது பொடி காப்பிட்டான்.
வாழைக்காய் கத்தரிக்காய்
ம்
இந்த சம்பல் வைக்கணும், மணியாட்டம்.
சுட்டு போட்டு சம்பல் வைக்கிறது டேஸ்ட்.
இல்லை இது நல்லா கிடக்கு இந்த சம்பல்.
ம்
ஆ
எனக்கு ஆப்ஷனுக்காண்டா நடுவே இருக்கும்.
ம் சொப்டான அப்பளமே.
ம் அம்மாவுக்கு தான் தெரியும் இந்த அப்பளம் என்ன நல்ல மெல்லிசு.
ஆ
இந்த அப்பளம் கொஞ்சம் ரொப்பா இருக்கும். இல்லை
அம்மா பகோடா சாப்பி சாப்பிடுவா, அப்பளம் சாப்பிட மாட்டா. வேணாம் சோறுக்கு எப்படி அம்மா நல்லா இருக்கு.
இது சோறு பெருத்து போச்சு.
ஓ,
ம்
அதான் எல்லாம்
துட்டில் செஞ்சாலும் இல்லை
அப்பளத்துக்கு மிளகாய் பிரித்து போட்டு அதோட
ம் ஆ மரம் வளர்றோங்க வாழைக்காய் வடை
எதுடா வரையாது.
சம்பல் சம்பல்.
சம்பல்
வாழைக்காய் சுட்டு போட்டு உரிச்சு தேங்காய்ப்பு தேசிக்காய் புளி உப்புத்தூள் அந்த தூள் உப்பு பச்சை மிளகாய் வெங்காயம் எல்லாம் போட்டு செய்தது
சம்பல் சம்பல். ம் ம் நல்லா இருக்கு.
வரையா. விஷயம் நிறைய காய்ச்சுவான் தெரியும்.
ம் நான் சொல்லி கொடுத்தேன்.
ம்
தனியாக கோழிக்கறி மட்டும் காய்ச்சுவான்.
இல்லை முட்டை பொரிப்பேன், டச்சி பொரிப்பேன், கால் பொரிப்பேன்.
அது பொரிக்கலாம் தானே.
என்ன சட்டிக்காய் போட்டுட்டு
அது தம்பியார் தான் சொல்லி கொடுக்குறோம்.
அவன் செய்வான் தானே. நான்
ம் அடிக்கும் பாரு நாசமாக இருக்கும்.
உனக்கு இட்லி போட்டால் சமைச்சு தருவாங்க.
மெல்லாம் சேத்தண்ணி வச்சு மாற்றும் முட்டை பொரிப்பான்.
ம் இப்போ வீட்டை அம்மாவுக்கும் அம்மா அம்மா அம்மாவுக்கும் ஒரு மேலா வந்தா யார் நம்ம சமைக்கிறது?
அம்மா
நீதான்
தம்பி
ம் தம்பி தான்.
பயமாக நிற்கவே.
என்ன கொஞ்சம் உப்பு புளி கொஞ்சம்
ம் எல்லாம் நல்லா இருக்கு.
இல்லை தம்பி செய்வான்.
ம்
பொதுவாக உப்பு போடாம செய்வாங்க. அந்த
அல்லாடி கூடாளி போடுவான்.
முட்டை கொஞ்சம் அன்னைக்கு ஒரு முட்டை பார்க்கணும், உப்பு போட மறந்துட்டு தான்.
அந்த கதையோட சேர்த்து தெரியாது இருப்பாங்க.
ம் ம் உண்மையாக நல்லா இருக்கு. கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களுமே இந்த முட்டை கோலா பண்ணி சமைங்க, உண்மையாக நல்லா இருக்கும். இந்த பேர் வந்து முட்டை கோவா இல்லைன்னா சொல்றது எனக்கு தெரியல
நான் சொன்னதான் பேர் இந்த காலிஃப்ளவர்.
என்னது காலிஃப்ளவர்னா நான் நினைக்கிறேன். ஓகே, நாங்கள் முடிச்சுக்கொள்வோம். இந்த வீடியோ கருத்து மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் சேனல்காரன் பெஸ்ட் டைம் இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதிலே பெல் பண்ணி சொன்னால் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். இது வந்து நான் முடிச்சுக்கொள்வோம். பாய்.